எதை செய்தாலும் அறிவென்ற மூலதனம் கொண்டு சரியாக, செம்மையாக, செழுமையாக, தூய்மையாக, தெளிவாக, வலுவாக, துணிவாக வைத்துக்கொண்டால் சரியாக செய்து சாதித்து வெற்றியின் சிகரத்தை அடைய இயலும் என்பதில் உறுதியுடையவர் இன்றைய விருதாளர். அவர்
ஆன்மீக சேவையும் ஆன்மீகமும் சேவையும் இணைந்த அவதாரமாய், ஸ்ரீபுரம் பொற்கோயில் தந்த வரமாய், ஸ்ரீ சக்தி அம்மாவிடம் ஞானம் பெற்றவராய், சேவை ரத்னா விருது பெறும் டாக்டர் எம் சுரேஷ்பாபு அவர்களின் அறிமுகம் காணொலி வாயிலாக உங்கள் முன்.
பூலோக வைகுண்டம் ஸ்ரீபுரம் பொற்கோயில் ஸ்ரீ சக்தி அம்மா அவர்களால் சிருஷ்டிக்கப்பட்டு உலகிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. ஆன்மீக மற்றும் கலாச்சார மையமான ஸ்ரீபுரம் பொற்கோயிலின் இயக்குநராக சேவை செய்து வரும் டாக்டர் எம். சுரேஷ்பாபு அவர்கள் ஸ்ரீபுரம் ஸ்ரீ நாராயணி பீடத்தின் அனைத்து நிர்வாக பொறுப்புகளையும் நிர்வகித்து வழிநடத்தி வருகிறார். இவர் வேலூரை சேர்ந்த திரு டி. மீனாட்சி சுந்தரம், திருமதி எம். கௌதமி அம்மாள் தம்பதியரின் இளைய மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பிறந்தார். இவர் திருமதி எஸ். மிருணாளினி என்பவரை கரம் பிடித்தார். இத்தம்பதியருக்கு ஸ்ரீநிதி, ஸ்ரீ ரக்ஷிதா, ஸ்ரீ ஹரிபிரசாத் என்னும் மூன்று குழந்தைகள் உள்ளனர். ஆன்மீக பாதையில் ஸ்ரீ வித்யா உபாசனை பெற்றுள்ள டாக்டர் எம். சுரேஷ்பாபு அவர்கள் தன்னலமற்ற சமூக சேவைகளுக்காக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இரண்டாயிரம் ஆண்டில் துவங்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் உலகிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஸ்ரீபுரம் பொற்கோயில் அமைப்பதற்கான திட்ட இயக்குநராக சேவை செய்துள்ளார். ஸ்ரீபுரம் கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து ஸ்ரீபுரம் பொற்கோயில் ஸ்ரீ நாராயணி பீடம் அறங்காவலர் மற்றும் இயக்குநராகவும் அன்றாட சேவைகளை செய்து வருகிறார். ஸ்ரீ சக்தி அம்மா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்றாம் தேதியன்று சுயம்பு நாராயணி அம்மன் வெளிப்படும் என்று அறிவித்தபடி நாராயணி அம்மன் சுயம்புவாக எழுந்தருளி காட்சியளித்தது. ஆயிரத்து ஐநூறு கிலோ தங்கம் கொண்ட ஸ்ரீபுரம் பொற்கோயிலின் முதல் தங்கத் தகடு ஸ்ரீ சக்தி அம்மா அவர்களின் கரங்களால் துவங்கப்பட்டது. பொற்கோயிலில் வீற்றிருக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணி அம்மனின் சிலையை ஸ்ரீ சக்தி அம்மா அவர்கள் வடிவமைத்த போது எடுத்த அரிய புகைப்படம். ஆயிரத்து எழுநூறு கிலோ வெள்ளியினால் உருவான சக்தி கணபதி. உலகத்திலேயே முதல் முறையாக எழுபது கிலோ தங்கத்தினால் உருவான ஸ்வர்ண லக்ஷ்மி. இருபத்து மூன்று அடி உயரத்தில் உலகிலேயே உயரமான நடராஜர் விக்கிரகம் கொண்ட ஸ்ரீ ஆனந்த நடராஜர். ஸ்ரீ மங்கள கணபதி கோயில், ஸ்ரீ கல்யாண கணபதி கோயில், ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில், ஸ்ரீபுரம் கோஷாலா, ஸ்ரீ நாராயணி பீடம் மகா மண்டபம், ஸ்ரீ நாராயணி பீடம் யாகசாலை, ஸ்ரீபுரம் விருந்தினர் மாளிகை, ஸ்ரீபுரம் கமல நிவாஸ் விருந்தினர் மாளிகை, ஸ்ரீ நாராயணி வித்யாலயா பள்ளி, ஸ்ரீ நாராயணி வித்யாசிரம் பள்ளி.
ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம், ஸ்ரீ நாராயணி நர்சிங் கல்லூரி, ஸ்ரீ நாராயணி மஹால், பாலாறு மற்றும் ஒகேனக்கல் குடிநீர் திட்டம் ஆகிய எண்ணற்ற கட்டுமான பணிகளை நிறைவேற்றி ஸ்ரீ சக்தி அம்மா அவர்களின் தெய்வீக சிந்தனைகளை ஸ்ரீபுரத்தில் செயல்படுத்தும் வாய்ப்பினை பெற்று செயல்படுத்தி வருகிறார் நம் இயக்குனர். ஸ்ரீ சக்தி அம்மாவின் சமுதாயத்திற்கு நன்மை பயக்கும் பல அறப்பணிகள் டாக்டர் எம். சுரேஷ்பாபு அவர்களின் சீரிய நிர்வாகத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. கோதானம், விவசாயிகள், பூசாரிகள் மற்றும் ஏழை மக்களுக்கு பசுக்களை தானம் செய்யும் திட்டம். அன்னதானம், பொற்கோயிலுக்கு வருகை தரும் அனைத்து பக்தர்களுக்கும் இலவச மதிய உணவு வழங்கும் திட்டம். வித்யா நேத்திரம், கிராமப்புற மற்றும் பழங்குடியின பகுதிகளைச் சேர்ந்த தகுதியான மாணவர்கள் உயர்கல்வியை தொடர நிதி உதவி வழங்கப்படுகிறது. ஆரோக்கியா, ஸ்ரீ நாராயணி பீடத்தின் சார்பாக ஆண்டுதோறும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ உதவி செய்யப்பட்டு வருகிறது. வஸ்திரதானம், அன்பிற்குரிய ஸ்ரீ சக்தி அம்மா அவர்களின் ஜெயந்தி கொண்டாட்டத்தின் பொழுது பத்தாயிரம் புடவைகள் மற்றும் வேட்டிகள் ஏழைகளுக்கு விநியோகிக்கப்படுகின்றன. கல்யாணி, ஏழை எளிய பெண்களின் திருமணத்திற்கு நிதி உதவி அளிக்கப்படுகிறது. ஸ்ரீ ஜோதி ஸ்வரூபிணி, சிதிலமடைந்துள்ள கோவில்களை புதுப்பித்து நமது கலாச்சார பாரம்பரியத்தை நிலைநிறுத்த இத்திட்டம் உதவி வருகிறது. புனர்ஜன்மா, சிறைவாசிகளின் குடும்பங்களுக்கு மறுவாழ்வு அளிக்கப்பட்டு அவர்களுக்கு தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகள் அமைத்தல். பழங்குடியினர் நலத்திட்டம், கிராமப்புற மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு துணிகள், போர்வைகள் மற்றும் நோட்டு புத்தகங்கள் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. சாம், பெண்கள் சுய உதவி அமைப்பான சக்தி அம்மா மகளிர் மேம்பாட்டு மையம் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பின்னணியில் உள்ள பெண்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கும் திட்டம். ஆடை முதல் கற்பூரம், சந்தனம், மஞ்சள், குங்குமம் உள்பட அனைத்து பூஜை பொருட்கள் இயற்கை மணம் மாறாமல் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. ஸ்ரீ நாராயணி கலாபீடம் கலை நிகழ்ச்சிகளை ஊக்குவிக்கவும் ஆதரிக்கவும் நிறுவப்பட்ட தளம். நவராத்திரியின் போது ஒன்பது நாட்கள் கலை நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறும். ஸ்ரீ நாராயணி பக்த சபா, டாக்டர் எம். சுரேஷ்பாபு அவர்களின் சீரிய தலைமையில் தென்னிந்தியா மாநிலங்களிலிருந்து இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கோயில் வளாகத்தில் தொண்டு செய்து ஸ்ரீ சக்தி அம்மா அவர்களின் ஆன்மீக செய்திகளையும் தங்கள் ஆன்மீக அனுபவங்களையும் பக்தர்களிடையே கொண்டு சேர்க்கிறார்கள்.
பசுமை சக்தி ஸ்ரீ சக்தி அம்மா அவர்களின் தெய்வீக வழிகாட்டுதலில் சாப், சாகர், எக்ஸ்னோரா ஆகிய திட்டங்கள் குறிப்பிடத்தக்கது. ஜீரோ வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் மூலம் ஸ்ரீபுரம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதியில் திடக்கழிவு சேகரிப்பு, பிரித்தெடுத்தல், மறுசுழற்சி செய்தல் போன்ற செயல்பாடுகள் மூலம் வீணாகக்கூடிய பொருட்கள் பலன் தரக்கூடிய பொருட்களாக மாற்றப்பட்டு வருகிறது. ஸ்ரீ நாராயணி பீடத்தின் அருகாமையில் அமைந்துள்ள கைலாசகிரி மலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஆண்டுகளில் மிகவும் வறண்டு காணப்பட்டது. ஸ்ரீ சக்தி அம்மா அவர்களின் சாப் காடு வளர்ப்பு திட்டத்தின் மூலமாக இன்று கைலாசகிரி மலை பசுமை சோலையாக விளங்குகிறது. சாகர் திட்டத்தின் கீழ் ஸ்ரீபுரம் மற்றும் அதன் சுற்றுப்புற வளாகத்தில் பல்வேறு மரக்கன்றுகள் நடப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கிரீன் சக்தி திட்டத்தை துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து Green Temple Award, Green and Clean Environmental Award வழங்கப்பட்டது. டாக்டர் எம் சுரேஷ் பாபு அவர்கள் கடந்த பதினேழு ஆண்டுகளாக ஸ்ரீ சக்தி அம்மா அவர்களின் போதனைகளை உலகிற்கு பகிர்ந்து கொள்ள ஐந்து மொழிகளில் வெளிவரும் ஸ்ரீ சக்தி ஞான தீபம் என்னும் மாத இதழுக்கும் ஸ்ரீ சக்தி அம்மா அவர்களால் எழுதி பாடப்பட்ட சக்தி கீதங்கள் தொகுப்பிற்கும் வெளியீட்டாளராக உள்ளார். விலங்குகளின் மீது மிகுந்த பற்று கொண்டு யானைகள், குதிரைகள், பறவைகள், மேலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பதினைந்து வகை நாட்டு பசுக்கள் ஆகிய இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஜீவராசிகளை தக்க இயற்கை சூழலில் பராமரித்து வருகிறார் நம் இயக்குனர். டாக்டர் எம் சுரேஷ் பாபு அவர்கள் ஸ்ரீ சக்தி அம்மா அவர்களின் சிந்தனைகளை பரந்த உலகில் வாழும் அனைத்து மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பதை தனது முதன்மை எதிர்கால திட்டமாக கருதி செயலாற்றி வருகிறார்.
It's very hard to find a guru. So once you find a guru, first thing you have to do is you have to surrender. So once you surrender, uh, fully, so then, uh, it is, it is left to the divine's uh, hands. So divine will take care of us. So, uh, in that way again I was blessed. <laughs> Uh.
மேலும் வருங்கால சமுதாயத்திற்கு அடித்தளமாக உள்ள மாணவ செல்வங்களுக்கு ஒழுக்கம், கல்வி, கலை, கலாச்சாரம், ஆன்மீகம் ஆகியவற்றின் முக்கியத்துவங்களை அன்புடன் எடுத்துரைத்து அவர்கள் வாழ்க்கையில் கடைபிடித்து வெற்றி பெற ஒரு தூண்டுகோலாக இருப்பதோடு சிறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதையே தனது எதிர்கால லட்சியமாக வைத்து செயல்பட்டு வருகிறார்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.